வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல்செங்கம் பகுதியைச் சேர்ந்தவர் லாரி ஓட்டுநர் ஜெகதீஷ். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறார். லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் ஜெகதீஷ் தன் மனைவி அவரது பெற்றோர் வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் தன் பிள்ளையுடன் பொழுதை கழித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தன் பிள்ளை எதிரிலே தான் சாகப் போகிறேன்டா என அழுவது போல் விளையாட்டாக கூறியுள்ளார். மேலும் அவ்வாறு செய்தால் தனது மகன் என்ன செய்கிறான் என்று பார்க்கலாம் என நினைத்த ஜெகதீஷ் இதனை வீடியோ எடுக்கலாம் என செல்போனை ஆன் செய்து வைத்துள்ளார். பின்னர் கட்டிலில் படுத்துக் கொண்டிருக்கும் தன் மகனுடன் பேச்சுவார்த்தை கொடுத்து கொண்டே படுக்கை அறையில் இருந்த மின்விசிறியில் புடவையில் தன் கழுத்திற்கு சுருக்கு வைத்துக் கொள்வது போல் நடித்துள்ளார். ஆனால் சில நொடியிலே ஜெகதீஷின் சுருக்கு போட்டது கழுத்தை இறுக்கியுள்ளது. சுருக்கு முடியை அவிழ்க்க முடியாமல் ஜெகதீஷ் தனது மகன் கண்முன்னே பரிதாபமாக உயிரிழந்து தொங்கினார். குழந்தை தனது தந்தை விளையாட்டாகத்தான் நடிக்கிறார் என அப்பாவியாக பார்த்து கொண்டிருந்தது. பின்னர் அசைவற்று தொங்கிக் கொண்டிருந்த தனது தந்தைக்கு மூச்சு இருக்கிறது என கை வைத்து சோதித்து பார்த்தது. மூச்சு சரிவர வராததை உணர்ந்த மகன் செய்வதறியாது திகைத்து நின்றபோது பிறகு சுதாரித்து கொண்டு தனது தந்தையின் கழுத்திலிருந்த முடிச்சை அவிழ்த்து காப்பாற்ற முயற்சிக்கிறது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி கல்மனதையும் கரை வைக்கும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. விளையாட்டாக வீடியோ எடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.